பட்ட பகலில் சுவரேறி குதித்து பெட்ரோல் திருடிய மர்ம நபரின் சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி நகர பகுதி ரெயின்போ நகர் உள்ளது. இங்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ளவர்கள் தொழிலதிபர்கள், அரசு பணியில் உள்ளவர்கள் உட்பட பலர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு இப்பகுதியில் மதியம் சுமார் மூன்று மணி அளவில் கால் சட்டை மற்றும் அரக்கை சட்டையுடன் மர்ம நபர் ஒரு வீட்டில் சுவர் ஏறி குதித்து பெட்ரோல் திருட முயற்சித்தார். அப்போது திடீரென அந்த வீட்டின் உரிமையாளர் வந்ததும் அந்த வீட்டின் மேல் ஏறி மறைந்து கொண்டார். தொடர்ந்து அவர் உள்ளார என்பதை பார்த்துவிட்டு மீண்டும் இறங்கி வந்து பெட்ரோல் திருடி கொண்டு அப்பகுதியிலிருந்து சென்று விட்டார். இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர்கள் அப்பகுதியில் உள்ள பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அப்பகுதியில் உள்ள மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என பதிவு செய்துள்ளார். தற்போது வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.